உங்கள் Gothai Events யூடியூப் சேனலில் வரும் தீபாவளி பண்டிகையை ஒட்டி சிந்திக்க வைக்கும் நகைச்சுவை Pattimandram.
திரையிசையில் தடம் பதித்த கவிஞர் யார்? பட்டுக்கோட்டையா, கண்ணதாசனா, வாலியா?
வாழ்க்கையில யாரு வெற்றி பெறுவாங்க தெரியுமா? உறக்கத்தையும் இரக்கத்தையும் அளவாக வைத்துக் கொள்பவர் தான் இந்த உலகத்தில் வெற்றி பெறுவார்கள். நடுவர் அவர்களே, போர் படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், உயர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான்.
சிந்தித்து பார்த்து செய்கைய மாத்து, சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ.
இந்த பாட்டோட லிங்கை பாருங்க, அப்படியே வரிசையா மீன், வைகை, தென்னாடு இப்படிலாம் கவியரசர் கொடுத்திருப்பாரு. குயிலே என்று கூவி நின்றேனே உன்னை, என் குலக்கொடி உன்னை.
எங்க கவிஞர் பேரே வாலி. அவர் பாட்டை கேட்டாலே ஜாலி, அவர் பாட்டுக்கே இல்ல வேலி. இனிமேல் எதிரணி ரெண்டு பேரும் காலி. எத்தனை லட்சுமி பாருங்கய்யா, அவ என்ன லட்சுமி கூறுங்கய்யா. உங்க அத்தனை பேருக்கும் படியலக்கும் அண்ணன் லட்சுமி ஆகும் ஐயா, அண்ணன் லட்சுமி ஆகும் ஐயா. வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா, கஞ்சி கலையன் தன்னை தலையில் தாங்கி வஞ்சி வருதப்பா.
கொண்டாட்டம், குதூகலம், கோலாகலம், அதுதான் உங்கள் Gothai Events யூட்யூப் சேனல். வரும் தீபாவளி திருநாளன்று சிரிப்பும் சிந்தனையும் கலந்த இன்னிசை பாட்டு பட்டி மண்டபம் காணத் தவறாதீர்கள். Gothai Events யூட்யூப் சேனலின் சிறப்பு நிகழ்ச்சியை குடும்பத்தோடு கண்டுகளியுங்கள். தீபாவளியை கொண்டாடுங்கள்.